அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். நம்ம நாட்டு சோறு தண்ணியை குடிச்சுக்கிட்டு நம்ம நாட்டு மக்களின் உயிரை குடிக்கும் இந்திய ஹமாசுகளை பற்றி பேச வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்று தனது காரில் அம்மோனியம் நைட்ரேட்டையும் டிஎன்டி வெடிபொருளையும் ஏற்றி கொண்டு போன தேசப்பிதாக்கள் தானும் செத்தது மட்டுமல்லாமல் ரோட்டில் போனவர்களையும் அப்பாவிகளையும் தேவையின்றி கொன்று குவித்திருக்கிறான். அப்பாவிகளை கொன்றால் அவன் இஸ்லாமியனாகத்தானே இருப்பான். கோவை ஈஸ்வரன் கோட்டை கோவிலின் அருகே வெடித்த சிலிண்டர் குண்டு போல இங்கேயும் இறைவன் ரிமோட்டை அமுக்கிட்டான். வெடிகுண்டை கொண்டு போனவனை கொண்டு போய்விட்டான். இந்திய ஹமாசுகளே இதை சற்றும் எதிர்பார்த்து இருக்க மாட்டார்கள். பாகிஸ்தான்ல போய் எக்ஸ்ப்ளோசிவ் கோர்ஸ் படிக்கும்போது பணம் கொடுத்து பாஸ் ஆகியிருப்பான் போல தெரியுது. சப்ஜெக்டே தெரியல, அல்லது அம்மோனியம் நைட்ரேட்டு ப்ராப்பர்ட்டிஸ் என்னன்னு படிக்காம இருந்து பதில் தெரியாம சாய்ஸில் விட்டுருப்பான். ரெண்டுல ஒன்று நடந்திருக்கும், இல்லைன்னா இப்படியெல்லாம் நடக்காது. அதனால தான் அம்மோனியம் நைட்ரேட் வெடிக்கிற சமாச்சாரமே தெரியாம பக்கத்தில் வச்சுக்கிட்டு காரை ஓட்டிக்கிட்டு வந்திருக்கிறான் இவன். அவனுக்கு கூட நிறைய பேர் உண்டு, எட்டு பேர் இருந்தாங்களாம். இந்த கூமுட்டைகளை வச்சுக்கிட்டு நாம ஆம்லேட் போட முடியுமா? எல்லாம் இந்த வெட்டப்பட்ட ஆப் பாயில்டுகளின் அழிச்சாட்டியம்தான். இதற்கு இஸ்லாமிய கட்சியான காங்கிரஸ் எந்த கண்டனமும் தெரிவிக்கவில்லையே. தனது ஓட் பேங்க் திவாலாகிவிடும் என்ற பயம்தான் அதற்கு காரணம். செங்கோட்டைக்கு அருகில் கேட் ஒன்றில் இந்த வெடி விபத்து நடந்துள்ளது. அருகிலேயே ஆர் எஸ் எஸ் அலுவலகம் உள்ளது. இந்துக்களின் ஃபேமஸ் சிவன் கோயில் ஒன்றும் அங்கு உள்ளது. சிவனேன்னு வெடிகுண்டுகளுடன் போனவனை சிவன் பழி வாங்கிவிட்டான். கோவையிலும் இதுதான் நடந்தது. இதற்கு உபயோகப்பட்ட ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி காரின் உரிமையாளரின் பெயர் மாற்றப்படாமலேயே ஐந்து பேருக்கு மேல் கைமாறி இருக்கிறது. இதிலிருந்தே என்ன தெரிகிறது? இந்த கார் என்ன காரியத்துக்காக வாங்கப்படுகிறது என்று, யாரால் வாங்கப்படுகிறது என்று தெரிந்துவிடக்கூடாது. அதில் கவனமாக இருந்திருக்கிறார்கள். பன்னெண்டு பேர் மரணம், இருபத்தைந்து பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனைகளில் இன்னும் சிகிச்சையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். Unlawful activities of preventive act படி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. என்ஐஏயும் களத்தில் இறங்கியுள்ளது. இது ஒரு இஸ்லாமிய ரேடிக்கலிஸ்டுகளின் கரகாட்டம் என்பதை வயிற்றில் இருக்கும் குழந்தை கூட சொல்லிவிடும். ஃபாரன்சிக் இன்டெலிஜென்ஸ் கூற்றுப்படி இது ரோட்டில் பெரிய பள்ளம் ஒன்றையும் ஏற்படுத்தாததால், ஷார்ப்னல்ஸ் அதிக அளவில் இல்லாததால், இது ஒரு பெரிய வெடிகுண்டை செய்வதற்கான மூலப்பொருளை எடுத்து சென்ற சமயத்தில் எதிர்பாராத விதமாக வெடித்துள்ளது என்பது தெரிகிறது. இந்த பெரிய வெடிகுண்டு யாருக்காக செய்ய உத்தரவிடப்பட்டது? யாரை குறிவைத்து இந்த வெடிகுண்டை செய்ய அவர்கள் இந்த மூலப்பொருளை எடுத்து சென்றார்கள்? யார் அந்த உத்தரவை இட்டது? நிபுணத்துவம் இல்லாத இந்த மக்கு பிளாஸ்திரிகள் இதை எடுத்து செல்லும் போது இது வெடித்திருக்கிறது. நல்ல வேளை இது பிரிமெச்சூராக வெடித்துள்ளது. சாதாரணமாக அம்மோனியம் நைட்ரேட்டு தானே வெடிக்கக்கூடியது இல்லை. அதனுடன் இருந்த டெட்டோனேட்டர்கள் தீப்பற்றியதால் அது வெடித்து சிதறி இருக்கலாம். பெட்ரோலும் கூட இருந்ததால் கொழுந்து விட்டு எரிந்திருக்கிறது. இது தலைநகரில் நடந்துள்ளதால் மோடியை குறிவைத்தோ, குடியரசு தினத்தை குறிவைத்தோ, கிறிஸ்துமஸ் நியூ இயரை பண்டிகைகளை குறிவைத்தோ வெடிப்பதற்கு தயார்படுத்த நடந்த ஒத்திகை நிகழ்ச்சியாகத்தான் இதை பார்க்க வேண்டும். பகல்காம் படுகொலைக்கு பிறகு நடந்திருப்பதால் பாகிஸ்தானின் நரித்தனம் இதில் வெளிப்படுகிறது. அசிம் முனீருக்கு மிலிட்டரியில் அதிக அதிகாரம் கொடுத்து இருப்பதால் அவர் சொல்லி இது நடந்திருக்கலாம். ஏவல் நாய்கள் தான் இந்தியாவில் தெருவில் நிறைய அலைவதால் அவைகளை வைத்து இதை நடத்த முயன்றிருக்கலாம். இதற்கு சீனாவில் போய் காசு கொடுத்து டாக்டர் பட்டம் பெற்ற மூன்று போலி டாக்டர்கள் வேறு உடந்தை. போலீஸ் செக்கிங்கிற்கு பயந்து வெடிமருந்து பொருட்களை அவசர அவசரமாக காரில் ஏற்றி வேறு இடத்தில் கொண்டு போய் வைக்கலாம் என்று முயற்சித்தது போல தெரிகிறது. வெடிமருந்துகள் கையாளுவதில் போதிய தேர்ச்சி இல்லாததால் இது கடத்தப்படும் போது வெடித்து விட்டது. இந்த கார் ரோட்டோரத்தில் மூன்று மணி நேரமாக நின்று கொண்டு இருந்ததாம். போலீஸ் கெடுபிடிகள் குறைந்ததும் காரை ஓட்டலாம் என்று ரோட்டோரம் நிறுத்தப்பட்டு இருந்திருக்கலாம். மூன்று மணி நேரம் வெயிலில் நின்றதால் காரின் உள்ளே உள்ள டெம்பரேச்சர் அதிகமாகி டெட்டனேட்டர்கள் வெடித்திருக்கலாம். ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத் என்ற நகரில் அல்ஃபல்லா பல்கலைக்கழகத்தில் இருந்த ஒரு டாக்டரின் அறையில் இருந்து வெடிமருந்துகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, மூவாயிரம் கிலோ வெடிமருந்துகள் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. நோயாளிகளுக்கு போடுவதற்காக வைத்திருந்தேன் என்று அவர்களால் சொல்ல முடியவில்லை. இந்த டாக்டர் உமர் நபி காஷ்மீர் புல்வாமாவில் உள்ள ஜெய்சி இ முகமது என்ற சன்மார்க்க சங்கத்துடன் ஒரு இண்டி கூட்டணியில் இருந்தவராம். இவரது அறையில் இருந்து நிறைய வயிற்று ஆபரேஷனுக்கு தேவைப்படும் எக்ஸ்ப்ளோசிவ் உபகரணங்கள், அமினிஷன்ஸ், கத்தி, கப்படா இதெல்லாம் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனால் இவரது பேஷண்டுகள் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். டாக்டர் வருவாரு, ஆபரேஷன் பண்ணுவாரு என்று காத்து கொண்டு இருக்கிறார்களாம். பாவம், அவரு ஸ்டீரிங்ல உருகி ஒட்டி கிடந்தது இந்த நோயாளிகளுக்கு தெரியவில்லை. வலிச்சு எடுத்தாங்க வலிச்சு எடுத்தாங்க அவரது உடலை. போலீஸ் ஃபரிதாபாத்தில் முன்னூறு கிலோ வெடிமருந்துகளை கைப்பற்றிய ஒரு சில நிமிடங்களிலேயே இந்த வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. பயந்து போய் தம்மிடம் உள்ள வெடிமருந்துகள் பிடிபட்டு விடுமோ என்ற பயத்தில் அவற்றை வேறு இடத்தில் கொண்டு சேஃப்கார்டு பண்ணலாம் என்று எடுத்து சென்ற போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. Purely it is a mechanical operation failure. நாங்கள் பொதுமக்களை கொல்வதற்கு இந்த வெடிமருந்து பொருட்களை எடுத்து செல்லவில்லை என்று புழுகுவதற்கு அந்த காரில் சென்ற எந்த நாயும் இப்போது உயிரோட இல்லை. அல்லாதான் ரிமோட்டை அமைக்க வெடிக்க வச்சுட்டாரு. அல்லா இப்படி இப்படி எக்கு தப்பா அமுக்குவார் என்று பாவம் இந்த கூமுட்டைகளுக்கு தெரியவில்லை. தீவிரவாதம் பயங்கரவாதம் என்றாலே பாகிஸ்தான் பங்களாதேஷுக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்காதே. சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ்களை பார்க்கும்போது டெல்லியை சுற்றி வலம் வந்த இந்த வண்டி எப்படி போலீஸ் கண்ணில் சிக்காமல் தப்பியது என்ற கேள்வியும் எழுகிறது. காந்தி தலைக்கு நாக்கை தொங்க போடும் போலீஸ் நாய்களுக்கும் இதில் சம்பந்தம் இருக்கலாம், சொல்ல முடியாது. எவ்வளவுதான் டைட் செக்கிங் போட்டாலும் எங்காவது ஒரு தவறு நிகழ்ந்து விடுகிறது. இதற்கு மூளையாக செயல்பட்ட மூளை இல்லாதவன் யார்? எந்த பயங்கரவாத அமைப்பும் நான் தான் இதை செய்த பெருமைக்குரியவன் என்று வழக்கமாக சொல்லுவானே. அப்படி தம்பட்டம் அடிக்கும் கூட்டம் இந்த முறை அமைதியாக இருப்பதை பார்த்தா இது அமைதி கூட்டத்தின் வேலையாகத்தான் இருக்கும் என்பது புரிகிறது. இந்தியர்கள் சாவதை பாகிஸ்தானியர்கள் டிவிகளில் ரசித்து பார்ப்பதை இங்குள்ள இஸ்லாமியர் ரசித்து பார்த்தனர். டாக்டர்கள், என்ஜினியர்கள் என்று ப்ரொஃபஷனல்ஸ் இதில் ஈடுபட்டிருப்பதால் முஸ்லீம் டாக்டர்களிடம் செல்ல மக்கள் பயப்படுகிறார்கள். டெல்லியில் முஸ்லீம் டாக்டர்களிடம் முஸ்லீம்கள் மட்டுமே செல்கிறார்கள். முஸ்லீம் அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் வயிற்றில் வெடிகுண்டை வைத்து தைத்து விட்டால் என்ன செய்வது? ரிமோட் அமைக்கி வெடிக்க வச்சுடுவானே. சீனாவில் போய் இதைத்தான் படிச்சுக்கிட்டு வந்திருக்கிறான். சீனா சிலபஸில் வெடிகுண்டை வயிற்றில் வைத்து தைப்பது எப்படி என்பதும் ஒரு சிலபஸாக இருக்கும் போல இருக்கு. யாரையோ பழிவாங்க நினைத்து தங்களையே பலிகடாவாக பலியாகி கொண்டனர் இந்த தியாகிகள். இஸ்லாமியர்களை எந்த காலத்திலும் நம்பக்கூடாது என்ற நல்ல பெயரை அவர்கள் சம்பாதித்து வைத்துள்ளார்கள், சம்பாதித்து தந்துள்ளார்கள். அதனால் தான் மற்ற மதத்தினர் இஸ்லாமியர்களுக்கு வீடு வாடகைக்கு கொடுக்க பயப்படுகிறார்கள். இந்து முஸ்லீம் பாய் பாய் என்ற பாய் இப்போது சுருட்டி வைக்கப்பட்டுள்ளது. பாய் பாய் எல்லாம் இப்ப பாய் பாய் ஆகிவிட்டது. இந்த வெடிகுண்டுக்கு காரணமானவனை தேடி கண்டுபிடித்து பழி வாங்குவேன் என்று இந்திய மொசாத்து தலைவர் மோடி சூளுரைத்துள்ளார். புல்வாமாவில் வெடி மருந்துகளுடன் பிடிபட்ட ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தினருக்கும் இந்த வெடி விபத்தை ஏற்படுத்தியவனுக்கும் தொடர்புள்ளது. உண்மைகளை மறைக்கும் அல் ஜசீரா டிவி இந்தியா இந்த விபத்தை பாகிஸ்தானுடன் தொடர்பு படுத்தி பார்க்க முயற்சிக்கிறது என்று குற்றம் சாட்டுகிறது. அப்புறம் கத்தார் மன்னருக்கும் இதுல தொடர்பு இருப்பதாக நாங்க சொல்லணுமா? என்றைக்குத்தான் நீங்க உண்மை செய்திகளை போட்டிருக்கீங்க. இஸ்லாம் கற்றுத்தந்ததை உன் நாட்டோட வச்சுக்க, இங்க எதுக்கு தூக்கிட்டு ஓடி வர்ற? இதில் சம்பந்தப்பட்ட எவனையும் நான் விடமாட்டேன் என்று மோடி சிங்கம் வேற கர்ஜித்திருக்கிறது. டெல்லி சிஎம் இறந்தவர்களின் குடும்பத்துக்கு பத்து லட்சம் நஷ்ட ஈடு கொடுத்திருக்கிறார். இந்த வெடி விபத்து நமது மத ஒற்றுமையை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. இந்த ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி கார் மதியம் ரெண்டு முப்பது மணி அளவில் டெல்லியில் பிஸியான கனாட் பிளேஸ் என்ற இடத்தில் சுற்றி சுற்றி வந்திருக்கிறது. அது சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவாகியுள்ளது. இந்த கார் ஹரியானாவிலிருந்து டெல்லிக்கு வந்துள்ளது. சென்ட்ரல் டெல்லி பகுதியும் இந்த கார் வலம் வந்துள்ளது. இடத்தை தேடியிருப்பான் போல இருக்கு. மாலை மூன்று மணிக்கு ஓல்டு டெல்லியில் உள்ள சாந்தினி சவுக்கு பகுதியில் ரோட்டின் ஓரமாக பார்க்கிங் செய்யப்பட்டுள்ளது. அந்த காரை விட்டு யாருமே வெளியே இறங்கவில்லையாம். மெட்ரோ பகுதியில் நின்று கொண்டிருந்திருக்கிறது இந்த கார்.
மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு சிக்னல் பக்கம் மெதுவாக நகர்ந்த போது வெடித்து சிதறி இருக்கிறது. காரை ஓட்டி வந்தது டாக்டர் உமர் நபி என்பது டிஎன்ஏ டெஸ்ட் மூலம் நிரூபணமாகியுள்ளது. அவரது குடும்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் காஷ்மீரில் போய் குடியேறியது. யார் அழைத்தது, யார் அழைத்து அவர் அங்கு சென்றார் என்பது தெரியவில்லை. யமன் தான் அழைத்திருப்பான் என்பது நமக்கு தெரிகிறது. இந்த வெடி விபத்தில் காயமடைந்தவர்களை பக்கத்தில் உள்ள லோக்நாயக் ஜெய்பிரகாஷ் மருத்துவமனையில் பொதுமக்கள் சேர்த்தார்கள். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் நடத்திய தாக்குதல் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அதற்கான ஆதாரங்களை என்ஐஏ மூலம் திரட்டி வருகிறார். டெல்லி பலமுறை இதுபோன்று குறிவைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தில் பகர்கஞ்ச் பகுதியில் அறுபத்தி ரெண்டு பேர் மரணமடைந்தார்கள், இருநூத்தி பத்து பேர் காயமடைந்தார்கள். ரெண்டாயிரத்தி எட்டில் பல இடங்களில் குண்டு வெடித்து இருபது பேர் மரணமடைந்தார்கள், தொண்ணூறு பேர் காயமடைந்தார்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் விஐபிகள் குடியிருக்கும் பகுதியில் குண்டு வெடிப்பு நடந்தது. ஆனால் எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜும்மா மசூதி முன்பு துப்பாக்கிச் சூடு நடந்தது. அதில் பல டூரிஸ்டுகள் காயமடைந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை பஸ்ஸு, ட்ரெயின், மார்க்கெட்டு என்று பிஸியான இடங்களில் வெடிகுண்டுகள் வெடித்து கொண்டு இருந்தபோது காங்கிரஸ் செய்வதறியாது தவித்தது. நம்ம ஃப்ரெண்டா இருந்துகிட்டும் நமக்கே ஒல வைக்கிறானே என்று நினைத்திருக்கும். இந்த வெடி விபத்து சம்பவத்தில் பாகிஸ்தானின் கூட்டு சதி வெளியானால் அடுத்த நெத்தி அடி நெத்தி பொட்டு வைக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். இந்திய விமானங்கள் தயார் நிலையில் தான் உள்ளன. மத்தியஸ்தம் செய்ய ட்ரம்பும் தயாராக உள்ளார். பொறுத்திருந்து பார்ப்போம். jai hind. நான் மீண்டும் வருவேன்.